Arundhati என்ற திரைப்படத்தின் மூலம் மக்களிடையே மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்தவர் நடிகை anushka. இவர் இந்த திரைப்படத்தை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என தென்னிந்திய மொழிகளில் முன்னணி நடிகையாகவே வலம் வந்தார். அது மட்டுமில்லாமல் தனது தற்போது வரையும் நிறைய முக்கியத்துவம் அளிக்கும் கதாபாத்திரங்களை எடுத்து நடிக்கும் அளவில் இருப்பதாக தன்னுடைய திறமையை பலரும் நிரூபித்து வருகிறார் anushka அவர்கள். இவர் நடிப்பில் வெளியான பாகுபலி திரைப்படம் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது என்று நமக்கு நினைவிருக்கலாம். பாகுபலி படத்தில் இவர் நடித்துள்ள தேவசேனா கதாபாத்திரம் மக்களிடையே மிகுந்த பெரிய வரவேற்பை பெற்றது. தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதை கடந்துள்ள நடிகை anushka அவர்கள் எப்போது திருமணம் என்று அனைவரும் கேட்டு வருகின்ற நிலையில் தற்போது தனக்கு வயதாகிவிட்டது என்று அறிந்த நடிகை anushka அவர்கள் திருமணம் செய்வதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். மாப்பிள்ளை யார் என்று தெரிந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஷாக் ஆகிவிடுவீர்கள். ஆம், இவர் பிரபல கிரிக்கெட் வீரர் என்று பலரும் கூறுகின்றனர். ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை என்பதை இங்கு நான் பதிவு செய்கிறேன். இந்த மாப்பிள்ளை யாருங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கீழே பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.